அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு prawns குழம்பு, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு prawns குழம்பு செஞ்சு பார்க்கலாம் வாங்க. இது ஒயிட் ரைஸ்க்கெலாம் சூப்பர் காம்பினேஷன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க, அதில் நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தாராளமாக ஒரு 3 to 4 spoon போட்டுக்கோங்க. கடுகு இருக்குல்ல, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு லைட்டாக வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததுக்கப்புறமா ஒரு 4-5 கார மிளகா, சிவப்பு மிளகா இருக்குல்ல, அதை பிச்சு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கி கொடுங்க. வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சது, அதையும் போட்டுட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் கலர் மாறட்டும், அது வரைக்கும் வதக்கி கொடுங்க. லைட்டாக மாறினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி கொடுங்க நல்லா. அதுக்கப்புறம் ஒரு பழுத்த தக்காளி, ரொம்ப பெருசாலாம் வேணாம், மீடியம் சைஸ் தக்காளி இருந்துச்சுன்னா அதை குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் போட்டுக்கோங்க. எப்போவுமே நம்ம இந்த தக்காளியெல்லாம் அரைச்சி போடுறதுக்கு பதிலாக அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு வதக்குனிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும். இதுக்கப்புறம் நம்ம தேவையான மிளகா பொடி, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ மிளகா பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு 1/4 ஸ்பூன் கிட்ட. சீரகப்பொடி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சோம்பு பவுட்ரு கொஞ்சம் போட்டுக்கோங்க. சோம்பு பவுடரை விட சீரக பவுட்ரு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. போட்டுட்டு நல்லா இந்த பவுடர்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. எல்லாம் ஒன்று சேர கலரட்டும். பாருங்கள், அந்த தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. அதேமாதிரி நம்ம மசாலாவும் ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்துருச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து prawns வாஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த ப்ரான்ஸை வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மசாலா அந்த ப்ரான்ஸ்லாம் நல்லா ஒன்று சேரட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு 2 நிமிஷம் தட்டு போட்டு மூடிடலாம். ஏன்னா ப்ரான்ஸ்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும்ல, அதனால உடனே நம்ம தண்ணி போட வேணாம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு தண்ணி எவ்வளோ விடுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி போட்டுக்கலாம். திரும்ப நல்லா கொஞ்சம் கிளறி கொடுத்துருங்க, prawns வந்து உடையாமல். நான் வந்து கோகோனட் மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். இது எங்களுக்கு ரெடிமேடாக கிடைக்கிற கோகோனட் மில்க்கு. நீங்கள் தண்ணி வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணுவீங்கன்னா தேங்காய் அரைச்சி கூட நீங்கள் தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த ரெடிமேடே கோகோனட் மில்கே ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அவ்வளோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஒன்று வந்து ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸு தேங்காய் பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் பவுடர் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சிக்கன் பவுடர் தான் இந்த குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நான் கரம் மசாலா ஆட் பண்ணலை, அதுக்கு பதிலாக சிக்கன் பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கேன்.
எனக்கு சீரக பவுடர் கொஞ்சம் கம்மியாக இருந்தனால நான் இன்னும் கொஞ்சோண்டு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். அந்த பச்சை வாடையெல்லாம் நல்லா போகணும், மசாலாவோட பச்சை வாடையெல்லாம். சூப்பரான ஒரு குழம்பு, prawns குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து கொத்தமல்லி தூவி இறக்கினீங்கன்னா ஒயிட் ரைஸ்க்கு நல்லா காம்பினேஷன், சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.